50 வயசுல எனக்கு ஒரு பொன் குழந்தை இருக்கா அப்படின்னு சொன்னா என்னால நம்பவே முடியல, வாழ்க்கையே மாறி போச்சுங்க அப்படின்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு பிரபுதேவா அவர்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. என்னோட மனைவியை யாரும் அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி naga chaitanya அவரு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரபுதேவா அவர்களுக்கு நிறைய ரசிகர்கள், நடன இயக்குனர், எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு நடன இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ஒரு சில பிரச்சனைகள், நிறைய சர்ச்சைகள், கிசுகிசுக்கள் இப்படி எல்லாத்திலிருந்தும் வெளியே வந்து இப்ப மறுபடியும் அவருடைய இரண்டாவது வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்காரு. பிரபுதேவா அவர்களுக்கு திருமணமான செய்தி வந்த சமயத்திலேயே சமூக வலைதளத்துல அது ரொம்பவே பெருசா பேசினாங்க, எல்லாருக்குமே தெரியும். மும்பையை சேர்ந்த ஹிமானி அப்படிங்கிற ஒருத்தவங்களை தான் 2020 திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்காங்க. இந்த பெண் குழந்தைக்கு 1.5 வயசு ஆகுதுங்க. பிரபுதேவா அவர் தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னுடைய மகளுக்கு சியா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பேர் வச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப உற்சாகமா இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு பொன் குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்குமே என்னால நம்பவே முடியலங்க அப்படின்னு நிகழ்ச்சியோட பேசியிருக்காரு. 50 வயசுல எனக்கு பெண் குழந்தை இருக்கிறது ரொம்ப புதுசா இருக்கு. என்னோட வயசை 25 உணரும்படி நான் வந்துட்டு இப்போ உணர்ந்துட்டு இருக்கேன். என்னோட குழந்தை தான் அந்த வயசை கூட மாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம குழந்தை எப்பவுமே குதிச்சு ஓடி வரும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப புதுசா இருக்கும், அது ஒரு அழகான அனுபவம், ரொம்ப உற்சாகமா இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பாரு. உங்களோட குடும்பத்துல எல்லாமே மகன்கள் அப்படிங்கிறதுனால இப்ப முதல் பெண் குழந்தை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்கள ரொம்பவே வந்து எப்பவும் அன்போடு பாத்துக்கிறாங்களாம். சமீபத்துலதான் இந்த விஷயங்களை அவரு பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம naga chaitanya அவரு சோபிதா அவங்கள பத்தி எல்லாரும் சொல்றதெல்லாம் பொய்ங்க, அவங்க அப்படியெல்லாம் கிடையாது, என்னோட மனைவியை பத்தி எனக்கு தெரியுங்க, அவங்க ஒரு குடும்ப பெண் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய நேர்காணல்ல அவர் இப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. சோபிதா அவங்கள முதன்முறையா அவங்களுடைய OTT நிகழ்ச்சியோட தொடக்க விழாவுக்காக மும்பை போனப்பதான் இவங்க பாத்திருக்காங்களாமா. அவங்க வந்து நிகழ்ச்சிக்கு போன அதே நேரத்துல அதே மேடையில சோபிதா அவங்களும் கலந்திருக்காங்க. அந்த OTT தளம் தொகுத்து வழங்கிய நிகழ்ச்சியோட முதல் நிகழ்ச்சியில தான் நாங்க வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம். அது மட்டும் இல்லாம சோபிதா அவங்களுடைய குடும்பமும் ரொம்பவே நல்ல குடும்பம், என்ன ஒரு மகனை மாதிரி நடத்தினாங்க. சில மாதங்களா சோபிதா அவங்களையும் அவங்களுடைய குடும்பத்தையும் தெரிஞ்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. நான் அவங்க கிட்ட ரொம்ப வசதியா இருக்க உணர்ந்தேன். எங்க ரெண்டு பேரோட குடும்பங்களும் ஒன்னா பேசுறத பார்க்க மகிழ்ச்சியா இருந்துச்சு. எங்களோட ரெண்டு பேரோட குடும்பங்கள்லயும் நிறைய விஷயங்கள் பொதுவானவையா இருக்கு. நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். நிறைய பேர் வந்து சோபிதா அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. ஆனா அவங்க ஒரு குடும்ப பெண். நான் அவங்களோட சேர்ந்து நிறைய பண்டிகையெல்லாம் கொண்டாடினேன். அப்பதாங்க அவங்கள பத்தி தெரிஞ்சது. எங்களோட திருமண நாளுக்காக நான் அவளோடு வெயிட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.